அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்று இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தான இன்றைய பன்னிரு ராசிகளின் பலன்களை பார்க்க இருக்கின்றோம். நாம் முதலில் பார்க்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய உடனடியான முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு கண்டிப்பாக எதிர்ப்புகள் வரும். அதனால் அவசரத்தில் எந்த முடிவும் எடுக்காமல் சற்றே நிதானமாய் செயல்படுவது உங்களுக்கு இன்றைய தினம் நல்லது. அவசரத்தில் முடிவு எடுத்துட்டேன், எல்லாரும் எதுக்குறாங்க அப்படின்னு பின்னாடி வருத்தப்படாதீங்க. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது மூன்று. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் நவ துர்க்கைகள், நவ சக்திகளை வணங்க இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பூஜாஸ்துதி நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் நவ கிரகங்களுக்கு கும்பம் வைத்து பூஜை செய்ய இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய தொலைஞ்சு போன சான்றிதழ்களோ இல்லை ஆபரணங்களோ, அதாவது விலை உயர்ந்த பொருட்களோ அல்லது அத்தியாவசியமான பொருட்களோ இன்று திரும்ப கிடைக்கும் நாளாக இருக்கிறது. அதனால் இன்றைய தினம் அதை பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிங்க. ஏன் வேலை வாய்ப்பு கூட இன்றைய தினம், ஏன்னா அதுவும் அத்தியாவசியமானதும் அவசியமானதும் இல்லையா, அதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தவறவிட்ட வாய்ப்புகளையோ தவறவிட்ட பொருட்களையோ தேடி கண்டுபிடிக்க அல்லது மீண்டும் ஒரு வாய்ப்பினை பெற இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் மணல் நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது பதினெட்டு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் நந்தி தேவன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் சாய்பாபா சரணம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கோவிலில் தீபம் ஏற்ற தேவையான திரி, எண்ணெய் முதலிய பொருட்களை தானமாய் கொடுக்க உங்களுக்கு இன்றைய தினம் நன்மை தரும் நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி என்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி என்பர்களே, இன்றைய தினம் தடைப்பட்ட விஷயங்கள் யாவும் இன்று நல்லபடியாய் நடந்தேறும் நாளாய் உள்ளது.
இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் எமரால்டு பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது பதினைந்து. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். இன்றைய நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் பன்னிரண்டு ஆழ்வார்களும். அதாவது பக்தி இயக்க தலைவர்களை வணங்க இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சுப்பிரமணிய சுவாமி திருவடிகளை சரணம் அப்படின்ட்டு நீங்கள் ஆயிரத்தி எட்டு முறை அல்லது நூற்றி எட்டு முறை அல்லது பதினெட்டு முறை எழுதுங்க, உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். இன்றைய உங்களுக்கான உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கந்தா சரணம் முருகா சரணம் சரவண பவ குகா சரணம் சரணம்னு சொல்லுங்க. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கடக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது பதினேழு. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் உங்களுடைய தாய் தந்தையரை வணங்குங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் உள்ளது. இன்று நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மகா காளியை நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் குரு பகவானை வழிபட்டு பசுமாடு அல்லது ஆடு போன்ற நான்கு கால் ஜீவன்களுக்கு உணவளிக்க இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தேவையற்ற செலவுகள் ஏற்படும் நாளாய் உள்ளது. அதனால் முடிஞ்சவரை இன்றைய தினம் நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை.
இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது பதிமூன்று. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் காளி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மருதே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் அகண்ட தீபம் ஏற்றி வர இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் தெய்வ அனுகிரகம் பெருகும் நாளாக உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது இரண்டு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள் மற்றும் உங்களுக்கு உதவி நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுன ராசிகள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அண்ணாமலையார். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் பிள்ளையாரப்பா சரணம். இன்றைய தினம் உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேர் உற்சவம் நடக்கும் கோவிலில் நீங்கள் வடம் பிடித்து செல்ல உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் புதிய நபர்கள் சேரும் நாளாக உள்ளது. அதனால் திருமண பேச்சோ அல்லது குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்களுக்கோ இன்றைய தினம் முடிவெடுக்க நன்மை தரும் நாளாய் உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் பதினொன்று. இன்றைய உங்களுக்கான உதவி செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள், நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் ஹனுமன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் அரோகரா. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், நீங்கள் இன்றைய தினம் உணவில் ருசியை குறைத்து கொண்டு உணவை உண்ண நல்ல நாளாக இருக்கும். அதாவது அந்த காலத்தில் இந்த விரதம், அதாவது தவ கால உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதை வெறும் சாதத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு வருவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடிய விஷயம்தான். நீங்கள் வெறும் உணவாக சாப்பிடணுங்கிற அவசியம் கூட இல்லை. ருசி இல்லாத உணவை சாப்பிட்டு வர இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும்.
அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது விருச்சக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு திடீர் மகிழ்ச்சி ஏற்படும் நாளாக உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது நான்கு. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் வாமனர். இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் அணையல்லா அருகு. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பக்தி உணர்வுடன் பகலெல்லாம் நீங்கள் கடவுளை மனதால் நினைத்து துதித்து கொண்டே இருங்கள். எந்த வேலை செஞ்சாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, உங்களோட இஷ்ட தெய்வத்தை மனசால நினச்சிக்கிட்டே இருங்க போதும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீண்ட நாள் நண்பர்களை மீண்டும் சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் கலர். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் பத்து. உங்களுக்கான இன்றைய உதவக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இன்றைய உங்களுக்கான வணங்க வேண்டிய கடவுள் வராக அவதாரம். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கேசவா போற்றி. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் இரவில் சுத்தமான மனதோடு ஒரு முறை இறைவனை வழி வணங்கிட்டு தூங்குங்க போதும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஒட்டுமொத்தமாகவே உங்களுக்கு தவிர்க்க வேண்டிய நாளாக இருக்குது. அதனால் இன்றைய தினம் எந்த ஒரு சிக்கலிலும் சிக்கிக்காமல் இருங்க போதும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட நேரம் மஞ்சள் நேரம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் பதினான்கு. இன்றைய தினம் உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் லட்சுமி ஹயக்ரீவர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ தத்தாத்ரேயா நம.
இன்றைய தினம் உங்களுக்கான பரிகாரம் சத்தான உணவு, அதாவது சாதாரணமான உணவுகளை தவிர்த்து சத்தான உணவுகளாக பழம், கனி இவற்றை மட்டும் உண்டு வர உங்களுக்கு இன்றைய தினம் நன்மை தரும் நாளாய் உண்டு. நீங்கள் அடுத்தபடியாக பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் பழைய பிரச்சனைகள் யாவும் தீரும் நாளாக உள்ளது. உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாக்லேட் நிறம். இன்றைய நல்ல நேரம் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது ஆறு. உதவக்கூடிய ராசிக்காரர்களாக மிதுன ராசிக்காரர்களும், உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்களாக கடக ராசிக்காரர்களும் உள்ளனர். என்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் கிருஷ்ணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ருக்மிணி கிருஷ்ணா நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரங்கள் குழந்தைகளுக்காக சன் அதை குழந்தைகளுக்காக வேண்டிக்கிட்டு சந்தனத்தை பன்னீரில் நனைத்து நெற்றியில் ஒரு சின்னதாக கோடு மாதிரி போடுங்க, போதுமானது. கிருஷ்ணரும் ருக்மிணி கிருஷ்ணரும் இங்கே இடம் பெற்றதால் சந்தனத்தால் நாமம் போட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் வீட்டில் புது பொருள் ஒன்று கிடைக்கிறதுக்கான அல்லது வாங்கிறதுக்கான நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை. இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் பதினாறு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் ருத்ரன். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மகாதேவா போற்றி. இன்றைய தினம் உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தினம் ஒரு நல்ல இறை பக்தியை கொண்ட புத்தகம் படிங்க, நன்மை தரும் நாளாய் அமையும். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.